Welcome to my channel village Suvai Aruvi. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஹேர் டைங்க. இயற்கையான முறையில் நம்ம ஒரு டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணிவிட்டு உடனே அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணி நீங்கள் குளிச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக கருப்பாக மாறிடும். ரொம்ப எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத ஒரு ஹேர் டையே. வாங்க எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு தேவை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் தேவைப்படும். நான் இப்போ வந்து தேவையான அளவு எடுத்திருக்கேன். ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம் மாதிரி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம என்னென்னா இதில் இருக்கிற தோல் மட்டும் நம்ம நீக்கிக்கலாம். மேலே தோல் இருக்குது இல்லைங்களா, அந்த தோல் மட்டும் நம்ம நீக்கி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்தணும். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பூண்டு, அந்த பூண்டோட சருகு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சருகு எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக வச்சுட்டு இது கூடவே நம்ம வெங்காய சருகையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வெங்காயம் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. தோல் எல்லாத்தையும் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே சமையலுக்கு பயன்படுத்துகிறப்ப இதெல்லாம் வந்து நம்ம சேவ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த டை ஹேர் டைக்கு வந்து ரெடி பண்ணுறப்ப நம்ம ஈஸியாக எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம முடிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அதிகமாக முடி இருக்குது அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம இது கூட பொருள் வந்து சேர்க்க போகிறோம். அதோடு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தேவையான அளவு எடுத்துக்கலாம். எப்போவுமே வந்து இந்த பூண்டு சருகு வெங்காய சருகெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நம்மளுக்கு சூப்பராக வந்து இந்த மாதிரி ஹேர் டைக்கு தலை வந்து ஹேருக்கு வந்து ஒரு ஹேர் ட்ரிங்கெல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுனா அந்த வெங்காய சருகில் பண்ணலாம். ஆல்ரெடி அந்த ஹேர் ட்ரிங்க் வந்து வெங்காய சருகில் வீடியோ போட்டிருக்கேன் நான். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நான் தேவையான அளவு எடுத்திருக்கேன். ரெண்டுமே வந்து சரிசமமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு, பூண்டு தோல் இந்த அளவுக்கு எடுத்தாச்சு. இப்போ வாங்க ஹேர் டை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் ஒன்று எடுத்துக்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறம் கருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது நீங்கள் ரெடி பண்ணி கூட பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் உடனே உடனே ரெடி பண்ணிங்கன்னா ரொம்ப ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் மட்டும் அளவாக சேர்த்துருக்கேன். இதை நல்லா வந்து வறுத்து எடுக்கணும் நம்ம. கருஞ்சீரகம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க எங்கே வாங்கணும் அப்படின்ட்டு. நாட்டு மருந்து கடையில் எல்லா பக்கம் இருக்குதுங்க. நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். இப்போல்லாம் எல்லா பக்கம் மளிகை ஸ்டோர்லேயே வந்து கிடைக்குது. நல்லா அந்த வெடிக்கிற பதம் மாதிரி வரும். அந்தளவுக்கு கருகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும். இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காய சருவு பூண்டு சருகையும் போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா புகை வருது. ஆனால் நல்லா கருகி வரணும். அந்தளவுக்கு வந்து நம்ம வறுத்தெடுக்கணும். ஏதாவது ஒரு ஆகாத பாத்திரம் வந்து ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இரும்பு கடாய் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்போவுமே இந்த டை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் கண்டிப்பாக வேணும். அது வந்து மேக்ஸிமம் இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம போடுற எந்த ஒரு பொருளுமே இரும்பு கடாயில் போட்டோம் அப்படின்னா ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நான் வந்து இன்றைக்கி சாதா பாத்திரத்தில் தான் போட்டிருக்கேன். ஆனால் நல்லா கருகி வருது பார்த்திங்களா. கரெக்டாக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகுங்க. பொறுமையாக வந்து நீங்கள் வறுத்து எடுக்கணும். இதுதான் வேலையே. நீங்கள் இது எந்த அளவுக்கு வந்து கருக விட்டு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஹேர் டை வந்து சூப்பராக கிடைக்கும் நம்மளுக்கு. நீங்கள் அரைகுறையாக வந்து எதுவுமே நல்லா கருகாமல் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா டை வந்து கரெக்டான இதில் வராது. ஆல்ரெடி வந்து நான் கருவேப்பிலை டை வந்து போட்டிருப்பேன். கறிவேப்பிலை டை வந்து எப்படின்னு போட்டிருப்பேன். அதில் நிறையா பேர் கமெண்ட் கேட்டுட்ருக்கிறீங்க, ஆலோவேரா ஜெல் இல்லாமல் தேங்காய் எண்ணெய் மட்டும் யூஸ் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. ஆலோவேரா உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வந்து கருகிற மாதிரி எடுத்துக்கணும். சூப்பராக வந்து வறுத்துருச்சு பாருங்கள். இப்போ எதுவுமே நம்மளுக்கு அந்த ஒயிட் எதுவுமே தெரியல பாருங்கள். வெங்காய சருவில் நல்லா பொடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். இது ஓகே. நம்ம இந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு பவுட்ரு மாதிரி பண்ணிட்டு வந்துடலாங்க. பார்த்திங்களா அது எப்படி இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு கருமைத்தன்மை கண்டிப்பாக வரணும். நீங்கள் ஆல்ரெடி சரியாக எடுக்காமல் இந்த வெங்காய சருவு பூண்டு சருவெலாம் பாருங்கள் எந்த கலரில் ஆயிடுச்சுன்ட்டு. இந்த மாதிரி வரணும். இப்போ வந்து நீங்கள் இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக ஒரு பவுட்ரு மாதிரி வரும். அந்த பவுட்ரு தான் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ இதை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரு வந்து நீங்கள் அரைப்படுறப்ப எந்த தண்ணியும் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி ஜார் க்ளீனாக இருக்கணும். நல்லா ஈரமாக இருந்தனாலும் நல்லா காட்டன் துணி போட்டு தொடச்சி எடுத்துருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பவுட்ரு கிடைக்கிறப்ப நம்மளுக்கு ஈரத்தன்மை இல்லாமல் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம போட்டு ரெடி பண்ணி பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா ஆற வச்சாச்சு. மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு சூப்பராக ஒரு எண்ணெய் பசை, அந்த கருஞ்சீரகத்தில் ஒரு எண்ணெய் பசை கிடைக்கும் நம்மளுக்கு. இல்லைங்களா, செம்மையாக வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க.
சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா நெத்தியில் மட்டும் இருக்கும் சின்ன சின்னதாக, அதுக்கெல்லாம் வந்து எவ்வளோ ஹேர் டை பண்ணுறது அப்படிங்கிற மாதிரிலாம் நினைப்பீங்க. இது வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஒரு வேலையை செஞ்சு உடனே எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி குளிச்சிட்டோம் அப்படின்னா சூப்பரான ஒரு ரிசல்ட் உடனே கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த சீரகத்தில் இருக்கிற ஆயிலு, அந்த வெங்காயத்தோட இது எல்லாமே உங்களுக்கு நல்லா ஒரு தொடர்ந்து ஒரு மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்து இதை யூஸ் பண்ணி தொடர்ந்து ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முடி சூப்பராக கருப்பாக மாறும். இது வந்து கலக்கி அடிச்சிங்கன்னா நீங்கள் எவ்வளோ முடிக்கு வந்து பண்ணலாம், சேவ் பண்ணலாம். பாருங்கள் அந்த ஆயிலோட இது கையில் எவ்வளோ பிளாக்காக பிடிக்குது பாருங்கள். கண்டிப்பாக க்ளவுஸ் போட்டுக்கோங்க, ஏன்னா இது கருப்பு தன்மை வந்து அதிகமாக கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், தொட்டு லைட்டாக தான் தொட்டேன், நல்லா எந்த அளவுக்கு இருக்குன்னு. இப்போது இதை வந்து நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இதில் கொஞ்சமாக நான் வந்து ஆலோவேரா ஜெல்லு ரெடி பண்ணி தான் நான் போடுறேங்க. நீங்கள் வந்து ஆலோவேரா ஜெல் வேண்டாம், ஆலோவேராங்கிறது கத்தாழை ஜெல்லு தான். நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் இதில் சேர்த்துருக்கேன். ஃப்ரெஷ் ஜெல்லு கிடச்சிச்சின்னா சேர்த்துக்கலாம். சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் மெடிக்கலில் ஒயிட்டில் கிடைக்கும் ஜெல்லு வாங்கிக்கோங்க. ஆலோவேரா ஜெல்லு கிடைக்கலனா என்ன பண்ணுறதுன்னு கேட்காதீங்க, தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போது ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அளவு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கையிலலாம் அப்ளை பண்ண முடியாதுங்க. இது அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கருப்பு தன்மை கொடுக்கும். வெங்காய சருகு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா முடி க்ரோத் ஆகும். அதே மாதிரி நல்லா ஒரு கருப்பு தன்மை கொடுக்கும். முடி இல்லாத சொட்டையாக இருக்கிற இடத்துல உங்களுக்கு சூப்பரான ஒரு முடி வளர்ச்சியை தூண்டும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த கெமிக்கலுமே இந்த ஹேர் டை எல்லாம் உங்களுக்கு கொடுக்காது. அப்படியே எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு நல்லா தண்ணி மாதிரி வேணும்னா ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. கோகோனட் ஆயில், ஒரிஜினல் ஆயில் வந்து செக்கெண்ணெய் கிடச்சிச்சின்னா சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் வீட்டில் இருக்கிற தேங்காய் எப்போதும் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த தேங்காய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியான இது ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்ட்டு. நம்ம போட்டு காசை போட்டு எவ்வளோ வேஸ்ட் பண்ணி போட்டாலும் ரெண்டு நாளில் வந்து போயிடும். இந்த மாதிரி இது நீங்கள் ரெடி பண்ணி போட்டிங்கன்னா மாதத்தில் ரெண்டு டைம் போட்டால் போதும். அதிகமாக இருந்துச்சுன்னா மூணு டைம் யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு நிரந்தரமாக வந்து முடி மாறுறதுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி நான் கருஞ்சீரக இது ஒன்று போட்டிருந்தேன். நிறையா பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அது வந்து ரிசல்ட் இல்லை. கண்டிப்பாக அது ரிசல்ட் கொடுக்கும். நான் செஞ்ச மாதிரி கரெக்டாக அந்த மெத்தட் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க. சின்ன வெங்காயத்தோல் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் இனிமேல் வந்து தூக்கி போடாதீங்க. சின்ன வெங்காயத்தோல், இந்த பூண்டு தோல் கூட சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக சின்ன வெங்காயம் ரெகுலராக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு டக்குன்னு வந்துங்க பாருங்கள் ஸ்பூனில் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு. இப்போ நான் அந்த கையில் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன்.
ஆனால் இது என்ன பண்ணணும்னா, இது நைட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. நைட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் எடுத்து அப்ளை பண்ணுங்கள். இன்னுமே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். நம்ம உடனே இங்கே பாருங்கள், பாத்திரத்தில் எப்படி பிடிக்குதுன்ட்டு. கையில் ஆனால் நல்லா பிளாக் ஆகும். கண்டிப்பாக க்ளவுஸு இல்லை அந்த மாதிரி எதாவது போட்டுட்டு யூஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகேங்களா? நீங்கள் கத்தாழை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கோகோனட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. கையிலேயே எந்த அளவுக்கு இங்கே பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு வந்து நமக்கு பிடிக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம ஹேர் டை வந்து வீட்லேயே ரெடி பண்ணி சிம்பிளாக போட்டுக்கலாங்க. டச் பண்ணினீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எப்படி குளிக்கணும் அப்படின்னு இந்த கருவேப்பிலை ஹேர் டைக்கு வந்து கேட்டுருக்கிறீங்க, நிறையா பேர் கமெண்ட் கேட்குறீங்க, எப்படி யூஸ் பண்ணுறது எப்படிங்கிறத ஒன்றும் சொல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு. இப்போ இந்த ஹேர் டை வந்து இப்போ இந்த கருவேப்பிலைக்கும் சரி இந்த ஹேர் டைக்கும் சரி அரை மணி நேரம் இது வந்து நைட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. என்னை கேட்டால் நைட்டு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் முடியில் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. முடியில் அப்ளை பண்ணுறப்ப இதில் நம்ம கோகோனட் ஆயில் இதில் சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து ஆயில் இருக்க வேண்டியதில்லை. நல்ல முடியில் ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணி நீங்கள் நீங்கள் ஷாம்பு சீயக்காய் எது போட்டு குளித்தாலும் ஓகே. எனக்கு பெட்டர்னு கேட்டால் சீயக்காய் தான் சொல்லுவேன் நான். போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் இது தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு தடவை பண்ணுறப்ப நேச்சுரலாக உங்களுக்கு வந்து பிளாக் கலர் வந்து மாறும். அதிகமாக இல்லை ஒன்று ரெண்டு முடி இருக்கிறவங்களுக்கு உடனே வந்து ரிசல்ட் கிடைக்கும். பத்து நிமிஷத்தில் நீங்கள் ரிசல்ட் பார்க்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக ஒரு செமையான ஒரு ஹேர் டை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஆளுங்கிற பெல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. வாழ்வதே சுவைக்காக. நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு நல்ல ஒரு பியூட்டி வீடியோவோட சந்திக்கும் வரை உங்கள் சிவகாமி. நன்றி. Bye bye.